ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை சந்திப்பதிலே மிக சந்தோஷம். இந்த நேரத்திலே கூட இந்த பதிவை நாங்கள் வெளியீடு செய்கிறோம். வேதம் சொல்லுகிறது, காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும் என்று வேத வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆகையினாலே இந்த சிருஷ்டிப்பை நாம் கவனித்து பார்க்கிற பொழுது அதை அழகாக, நேர்த்தியாக, அற்புதமாக படைத்த ஒரு சிருஷ்டிகரை குறித்து இந்த சிருஷ்டிப்பு நமக்கு வெளிப்படுத்துகிறது. இவைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் ஜீவன் உள்ளவர், அவர் நல்லவர், மிகவும் அழகானவர், அற்புதமானவர். அவர் உண்டாக்கின இந்த உலகம் அற்புதமானது என்பதை இந்த சிருஷ்டிப்பின் மூலத்தின் மூலமாக நாம் இதை கண்டுகொள்ளுகிறோம். ஆம் அருமையானவர்களை, இதை பார்க்கிற உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்லுகிறோம். இவ்வளவு நேர்த்தியாக அழகாக படைத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். அவர் மிகவும் நல்லவர், அவர் பூரண அழகுள்ளவர், மிகவும் அற்புதமானவர். அவரே இந்த உலகத்தை, அண்ட சராசரங்களை, வானம் பூமியை, நாம் பார்க்கிற இந்த மரம், செடிகள், கொடிகள் எல்லாவற்றையும் அழகாக அற்புதமாய் படைத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் வாழ்க்கையில் அழகாக முடியாத இருக்கிற பகுதிகளை அழகாக்குவார், சிறப்பாக்குவார், நன்மையாக்குவார். அந்த இயேசுவை நம்புங்கள், அவரை விசுவாசியுங்கள், உங்களுடைய வாழ்க்கை அழகாக மாறும். அவரே சிருஷ்டிகர்த்தா. ஹல்லேலூயா.
ஆமென்.